இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாயாம் திரு அவை பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இரண்டு வாசகங்களும் நற்செய்தி வாசகமும் நமது கடவுள் பாராபட்சமின்றி எல்லோருக்குமே ஆசீர்வாதத்தையும் அவருடைய ஆவியையும் அருட்பொழிதலையும் நிறைவாக தருகிறார். ஆகவே நாம் மற்றவர்களை கண்டு பொறாமைப்படக்கூடாது. ஆண்டவருடைய திருப்பெயரால் அருட்பணி செய்பவர்கள் அனைவருமே கடவுளை சார்ந்தவர்கள் தான். நாம் மற்றவர்களிடத்துல குறையை கண்டுபிடிப்பதை விட அவர்களிடத்துல நிறையை கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற அழகான முதல் செய்தியையும், இரண்டாவது வாசகத்துல திருத்தூதர் யாக்கோபு எழுதிய கடிதத்துல இந்த உலகத்துல செல்வம் இறைவனுடைய ஆசிர்வாதம், அந்த செல்வத்தை கடவுளாக நினையாமல் அந்த செல்வத்தை பயன்படுத்தி நம்முடைய மீட்பை பெற்றுக்கொள்ளவும், அதே நேரத்தில் செல்வத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழவும், ஏழையரை மதித்து வாழவும், ஏழையரோடு பகிர்ந்துண்டு வாழவும் தான் இரண்டாவது வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மூன்றாவது வாசகத்துல முதல் வாசகத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக கூட இன்றைய நற்செய்தி வாசகத்தை நம்ம பார்க்கலாம். இயேசுவினுடைய பெயரால் வேறு சிலர் தீ ஆவிகளை ஓட்டுவதாக இயேசுவிடத்துல ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறார்கள். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகிறார், என்னுடைய பெயரால் எவர் செய்தாலும் அவர் நல்லதையே செய்கிறார். கடவுளுடைய திருப்பெயரால் நல்ல செயல்களை செய்பவர்கள் நமக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுலகில் நம்முடைய பொறுப்புல ஒப்படைக்கப்பட்டவர்களிடத்துல நாம் ஒழுங்கினமாக நடந்து கொள்ளக்கூடாது. ஒழுக்கத்தோடும் நல்ல மாதிரிகளாகவும் நம்முடைய பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவர்களிடத்துல நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்துல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அருட்பொழிவு, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆவிக்குரிய ஒரு நல்ல வாழ்வை வாழ வேண்டும். பாவத்தை விட்டு விலக வேண்டும். பாவத்தை நம்முடைய வாழ்க்கையில முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். பாவத்திற்கு ஏதுவான சூழல்களை விட்டு விலக வேண்டும். பாவத்தை நம்முடைய வாழ்விலிருந்து முற்றிலும் அகற்ற வேண்டும் என்று சற்று கடுமையான வார்த்தைகளையே பயன்படுத்துகிறார். அதாவது இரண்டு கைகளோடு பாவத்தோடு நம்ம நரகத்திற்கு செல்வதை விட ஒரு கையோடு விண்ணகம் செல்வது சிறந்தது அப்படி என்று ஒவ்வொரு உறுப்பையும் நாம் பாவத்திலிருந்து எப்படி காப்பாற்றி கொள்ள வேண்டும், புண்ணியத்தில் வாழ வேண்டும் அப்படி என்கிற அறிவுரையும் நமது ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நமக்கு தருகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் எண்ணாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மோசேவிடத்தில் அவரிடமிருந்து ஆவியை எடுத்து எழுபது பேருக்கு ஆண்டவர் கொடுத்ததாகவும் அந்த எழுபது பேரும் இறைவாக்கு உரைக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த எழுபது பேரில் சேராத பாளையத்தில் இருந்த ஏதாது மற்றும் மேதாது என்ற இரண்டு இளைஞர்கள் இறைவாக்கு உரைப்பதை கேள்விப்பட்டு யோசுவா மோசே இடத்துல வந்து, அவர்கள் இருவரையும் நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும், ஏனென்றால் அவர்கள் கூடாரத்தில் இல்லாதவர்கள் பாளையத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் மோசே அந்த இடத்துல, என்னை பற்றி நீ ஏன் பொறாமை கொள்ளுகிறாய்? ஆண்டவர் தம் மக்கள் அனைவரையுமே அவருக்காக இறைவாக்கை உரைக்க வைப்பது எத்துணை நன்று அப்படி என்று சொல்லி, கூடாரத்தில் இல்லாமல் இருந்தாலும் பாளையத்தில் இருந்து அவர்கள் இறைவாக்கு உரைப்பது நன்று, நல்லது அப்படி என்று இறைவன் எல்லோருக்குமே அருட்பொழிவை செய்கிறார். இறைவன் எல்லோருக்குமே தன்னுடைய ஆவியை தருகிறார். இறைவன் பாராபட்சம் இல்லாமல் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார் அப்படி என்கிற முதல் செய்தியைத்தான் நமக்கு தருகிறார். அன்புமிக்கவர்களே, நமக்கு எதிரானவர்களாக இருந்தாலும், நம்மை பற்றி வசை மாறி பொழிபவர்களாக இருந்தாலும், நம்மை பற்றி குறை கூறுபவர்களாக இருந்தாலும், நமக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுபவர்களாக இருந்தாலும், நம்மை பற்றி வதந்திகளை பரப்புகிறவர்களாக இருந்தால் கூட அவர்களை பற்றி நாம் குறை கூறக்கூடாது. இறைவனுடைய ஆவி அவர்களிடத்திலும் இருக்கிறது என்று நம்முடைய மற்றவர்களை பற்றின ஒரு பார்வை நேர்மறையானதாக இருக்க வேண்டும், அன்பானதாக இருக்க வேண்டும், கருணை உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் முதல் செய்தியாக தருகிறார். அன்னை தெரசா ஒரு செல்வந்தரிடத்துல தன்னுடைய ஏழை எளியவர்களுக்காக பண உதவி கேட்ட நேரத்தில் அந்த பணக்காரர் அன்னை தெரசாவை அவமதிக்கும் நோக்குடன் அவருடைய கரங்களில காரி உமிழ்ந்து, இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற கொடை அப்படி என்று சொன்னாராம். அப்பொழுது அன்னை தெரசா காரி உமிழ்ந்த கரங்களை கழுவிவிட்டு, ஐயா, காரி உமிழ்ந்தது எனக்கு, இப்பொழுது என் பிள்ளைகளுக்கு ஏதாவது தாருங்கள் என்று கேட்கிற நேரத்தில் கல் மனம் கரைந்தது போல அந்த பணக்காரர் மிகவும் மனம் வருந்தி அதற்கு பிறகு அன்னை தெரசாவினுடைய அந்த அறக்கட்டளைக்கு ஒரு மிகப்பெரிய உபகாரியாக மாறிப்போனார் என்கிற செய்தியை நான் வாசித்தேன். நம்முடைய வாழ்வில் பிறர் நமக்கு துன்பமே செய்தாலும் அவர்களிடத்தில் குறைகளை காணாமல் நிறைகளை காணுகிற பொழுது அவர்களும் மனம் மாறுவார்கள். இறையரசை கட்டி எழுப்புவதில் அவர்களுடைய பங்கும் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவது ஒரு செய்தியாக அன்புமிக்கவர்களே, செல்வம், வாய்ப்புகள், வசதி இவை அனைத்துமே இறைவனுடைய கொடை. ஆகவே அந்த செல்வம் நமக்கு மீட்பை தரும். அந்த செல்வமே கடவுள் என்று எண்ணி வாழாமல் அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நாம் எப்படி மீட்பு பெற முடியும்? அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு இறைவனுடைய சாயலில் நம்முடைய உடன் பிறப்புகளாக இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்தி நாம் மீட்பை பெற வேண்டும் என்பதைத்தான் இரண்டாவது செய்தியாக இறைவன் இன்றைக்கு தருகிறார். மூன்றாவது ஒரு அன்பு செய்தியாக, அன்பு மிக்கவர்களே, இறைவன் அனைவருக்கும் தன்னுடைய ஆவியை பொழிந்திருக்கிறார் அப்படி என்று சொன்னேன். பாவத்தை வெறுத்து புண்ணியத்தை வளர்த்து கொள்கிற பொழுதுதான் உண்மையாகவே நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய திருத்துய இரத்தத்தால் மீட்கப்பட்டோம் என்பதை உணர முடியும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த ஒரு காலகட்டத்திலேயே நம்ம பார்க்கிறோம், சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் அப்படி என்று சொல்லி மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனம் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தது. ஆந்திராவை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் கைது செய்யப்பட்டார். காரணம், லட்சக்கணக்கான அந்த கம்பெனியினுடைய ஊழியர்களை அவர் மோசடி செய்தார், கம்பெனியினுடைய கணக்கு வழக்குகளை அவர் தவறாக பயன்படுத்தினார் என்று அவரை சிறையில் அடைத்தார்கள். அன்புமிக்கவர்களே, வாய்ப்பையும் வசதியையும் இறைவன் நமக்கு கொடுக்கிற பொழுது, இது போன்ற சமூக பாவங்களில் நம்ம ஈடுபடுகிற பொழுது உண்மையாகவே இறைவனுடைய சாயலை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறோம் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. அதே போல திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் நல்ல குடும்பம் நல்ல பெற்றோர்கள் இருந்தும் இன்றைக்கு நம்மில் பலர் பாவத்தில் வாழ்ந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த தகுதியான இடத்தை, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அழைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து இறை சாயலையே கொஞ்சம் கொஞ்சமாக நாம இழந்து வருவதை இன்றைக்கு நம்ம உணரலாம். அன்புமிக்கவர்களே, அப்படி என்றால் நம்முடைய இந்த மண்ணுலக வாழ்வு என்பது பாவத்தை வெறுத்து புண்ணியங்களை ஏற்றுக்கொள்கிற ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய அன்றாட வாழ்வில் இறை வார்த்தையை வாசிக்கிற ஒரு பழக்கமும், நம்முடைய அன்றாட வாழ்வில் திருப்பலி மற்றும் ஒப்புரவு அருட்சாதனம் என்கிற இந்த அழகான திருவருட்சாதனங்களை பயன்படுத்தி புனிதத்தில் வாழக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கிற நேரத்தில் தான் உண்மையாகவே பாவமற்ற புனிதத்துவ ஒரு வாழ்வாக இது இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு நம்முடைய அன்றாட வாழ்வில் நம்முடைய சொல்லிலும் சிந்தனையிலும் புண்ணியத்தை மட்டுமே ஏற்று வாழ்பவர்களாக, பாவத்தை விட்டு விலகுபவர்களாக வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.